போக்கு அருமை அருமைத்தோழர் கரு பழனி அப்பன் அவர்கள் நம்முடைய கண்டன உரை ஆற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் நான் வந்து பொன்பரப்பியில் நடந்திருக்கும் இப்படி ஒரு அராஜக செயலை கண்டிச்சு விடுதலை சிறுத்தைகள் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது வள்ளூர் கோட்டத்தில் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவசியம் வந்து கலந்துக்கிறேன்னே கூப்பிட்டாங்க நான் சொன்னேன் நீங்கள் சொல்லி கூப்பிடாமையே சிதம்பரத்துக்கு உங்களுக்கு ஓட்டு கேட்க வந்தவனா இதுக்காக நான் வரமாட்டேன் ஏன்னா நான் வரிசையாக திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்கள் எல்லாருக்கும் ஓட்டு கேட்பதாக கிளம்பும் பொழுது சிதம்பரத்துக்கு போயிருந்தேன் சிதம்பரத்துக்கு போனப்ப தலைவர் திருமாவர்களிடம் தகவலை சொல்லலாம் நான் அண்ணன் வன்னியரசனுக்கு மட்டும் தகவல் சொன்னேன் அண்ணன் திருமண வந்து போய்கிட்டு இருந்த வாகனத்துக்கு பின்னாடியே கிட்டத்தட்ட அன்னைக்கு சாயந்தரம் ஒரு ரெண்டரை மணி நேரம் அவர் பின்னாடியே போனேன் ஒரு பைக்கில் கடைசி ஒம்போதே முக்கால் மணிக்கு முடியும் போது சத்தியெல்லாம் திரும்பி பார்த்தவர் என்னை பார்த்துட்டாரு பார்த்து தம்பி என்ன இங்கே பண்ணார் இல்லை இல்லை நீங்கள் போக நான் வரேன்னு அப்படின்ட்டு பத்து மணிக்கு முடிச்சுட்டு அப்புறம் அடுத்த தொகுதிக்கு போயிட்டேன் திரும்ப இறுதி நாள் பிரச்சாரத்தை தான் மறுபடியும் வந்து அவரோட பேசினேன் அந்த முதல் தடவை சிதம்பரம் போனப்போ நான் ஏன் அவர் பின்னாடி ரெண்டரை மணி நேரம் பின்னாடியே போனேன்னா ரொம்ப நாளாக எனக்கு ஒரு எண்ணம் திருமாவர்களை பத்தி ஒரு கருத்தை சொல்லிட்டே இருக்காங்களே அவர் வந்து ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவர்னு நான் எல்லாம் அப்படி இல்லை பொதுவான ஒரு தலைவர் தான் நான் அவரை நம்புறேன் அவர் அப்படி குறுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் அப்ப நம்ம சிதம்பரத்துல என்னதான் கருதுறாங்க இவரை பத்தி தெரியணும்ல அதுக்காக பின்னாடி போனா அந்த சிதம்பரம் தொகுதி முழுமைக்கும் ஏன்னா அவர் எல்லா ஏரியாவுக்கும் கூட நடக்கிற மணி நேரம் தொகுதி முழுமைக்கும் அவரை கண்டு அவ்வளவு மலர்ந்து சிரிச்சு அவருக்கு இருந்த யோசனை அந்த பானை எப்படியா கொண்டு சேர்த்துருவேன்னு ஆனா இவர் போகுவதற்கு முன்னாடியே எல்லா வீட்டுலயும் ஒரு பானையை வச்சு இவருக்கு அமைஞ்சிட்டு அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க இவருக்கு ஒன்னும் எனக்கு தெரியும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு அப்ப நான் அந்த அண்ணனோட பக்கத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல இன்னைக்கு தான் சொல்றேன் அதனா அப்புறம் திருப்பி இறுதி நாளில் வந்து அவரோட பேச போகும் பொழுதும் ரொம்ப சுருக்கமா ரெண்டு நிமிஷம் நான் பேசினேன் அப்ப அண்ணன் கேட்டார் என்ன அவ்வளவுதான் பேசுனீங்க போதும் இல்லன்னு நீங்க எம்பி ஆகி மந்திரியாயிருங்க அப்போ ஒரு நன்றி கூடத்துல மொத்தம் பேசிக்கலாம் அப்படின்னு சார் இவர் சொன்ன மாதிரி முத்வாணி சொன்ன மாதிரி அதற்கான எல்லா தகுதியும் உள்ள ஒரு நிறைந்த தலைவரா தான் நான் வந்து வர திருமாவூர்ல பார்க்குறேன் எனக்கு வந்து அவர் அமைப்பாய் திரளுவோம்னு ஒரு புத்தகத்துல வெளியீட்டு விழா பத்தி தொடர்ந்து ரெண்டு மூணு கூட்டங்கள் பேசிட்டாங்க நான் திருமாவனுடைய பேச்சுக்கு பெரிய ரசிகன் நான் அவரை வந்து மதுரையில் வந்து நான் பள்ளிக்கூட பையனாக இருக்கும்போது பார்த்துருக்கேன் அவரை ஒவ்வொருக்காரர் ஒரு இளைஞனா நான் முதல திருமாவள பார்த்துருக்கேன் யாரா இந்த பேச்சு பேசுகிறாருன்னு அப்புறம் காலத்தால் கனிந்து மிக நிதானமா எல்லாத்தையும் அணுகிற ஒரு தலைவராக இப்போ நான் பார்க்குறேன் அவரை எல்லா எந்த எதுக்குமே பதட்டப்படாம எதுக்கு இவ்வளவு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்க தலைவர்களில் யாரையும் பத்தி மரியாதை குறைவா பேசாத அநாகரிகமா பேசாத ஒரு கண்ணியமிக்க தலைவர் தான் திரும்ப பாக்குறேன் இன்னொன்னு அவர் எப்பொழுதுமே ஒரு உரையாடலுக்கு தயாரா இருக்க தலைவரா பாக்குறேன் யார் என்ன சொன்னாலும் சரி வாங்க உட்காந்து பேசுவோம் என்னன்னு தன் கருத்தில் மிக வலுவாக இருக்கிற ஒரு ஆள் தான் எதிர்க்கிறதுக்காக வாங்க உட்காந்து பேசுவோம்னு கூப்பிடுவாரு தன் கருத்துக்கிட்ட இருந்து வலி இல்லைன்னா எதுல இருக்க கூப்பிடவே மாட்டான் பேசுறதுக்கு அது மாதிரி அப்படி பாத்துக்கணும் அவர் அப்படி அமைப்பாய் திருடுவோம் இதுக்காக அந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன்னா திருமாவர்களின் பின்னாடி இவ்வளவு உணர்ச்சி வசப்படக்கூடிய இவ்வளவு சக்தி இருந்த இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாள இருக்கீங்க அது பெரிய மகிழ்ச்சிக்குரியது தான் அதே நேரம் நம் தலைவன் என்ன நினைக்கிறான் அவன் என்ன நோக்கத்துல இருக்கான் அவன் என்னவா பேசுறான் என்பதையும் நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குல்ல பின்வர வேண்டியது இல்ல அதுக்காக அந்த திரும்ப திரும்ப சொல்றேன் அதுல அவர் சொல்லுவார் இன்னைக்கு இந்த பொன்பரப்பி புன்னமராவதி இலங்கை எல்லாமும் ஒரே கேடுதான் தான் அந்த கேடை பத்தி பேச வரும் பொழுது அவர் அப்ப சொல்லுவாரு இங்க யாரும் யாரையும் அச்சப்படுத்த வேண்டியது நம்மளை கண்டா எதிரிக்கு அச்சம் வரணும்னு சொல்லும் பொழுது உணர்ச்சி வேகத்தில் நம்ம நல்லா இருக்கு ஆனால் யாரும் யாரையும் அச்சுறுத்த வேண்டியது இல்லை காரணம் நீ ஒருத்தனை அச்சுறுத்தினா ஒன்னே அச்சுறுத்த இன்னொருத்தன் வருவான் அதுக்கு மேலே இன்னொருத்தன் வருவான் அச்சுறுத்த அப்போ அச்சுறுத்தல் என்பது இங்கே நிலையானது இல்லை நம்ம எதை நோக்கி பயணப்படணும்னா நம்முடைய பகைவனையும் ஜனநாயகப்படுத்தணும் அதுதான் நம்முடைய நிஜமான வெற்றி ஒரு சமூகத்தில் ஒழுங்கு என்பது எந்த ஒழுங்கு அப்படி சொல்ல சொல்லுவாரு நம்ம ஒரு அச்சம் வேணும் ஒரு பயம் வேணும் எந்த பயம் தெரியுமா வேணும் மாரல் பியர் வேணும் சொன்னாரு சமூகத்தின் மேல் ஒரு ஒழுங்குல பயம் வேணும் நமக்கு என்ன சொல்லப்பட்டது அந்த ஒழுங்குல வேணும் இன்னைக்கு ஒரு அமைதி இருக்கு அரசாங்கம் சொல்லுது இல்ல அமைதி நிலை திரும்பி விட்டதுன்னு அது என்னன்னா ஒடுக்குமுறைக்கு பின்னாடி இருக்க அமைதி அந்த அமைதி அமைதி இல்ல இங்க ஒழுங்கு என்பது திருமா சொல்றாரு ஒழுங்கு என்பது சாதியால் ஏற்பட்ட ஒழுங்கா இருக்கு மதத்தால் ஏற்பட்ட ஒழுங்கா இருக்கு ஆதிக்கத்தால் ஏற்பட்ட ஒழுங்கா இருக்கு இந்த ஒழுங்கெல்லாம் உடையும் இந்த ஒழுங்கு அவசியம் இல்லை நமக்கு ஜனநாயகப்படுத்தப்பட்ட ஒழுங்கு வேணும் நீயும் பேசு நானும் பேசுறேன் நீங்க இப்ப இங்க இல்லையா ஒரு ஒழுங்கு மேடைல தலைவர்கள் இருக்காங்க இப்படி இருக்கிறது பரவாயில்லன்னு ஒத்துக்கிட்டு நீங்க எல்லாம் கீழே இருக்கீங்க இது ஒரு ஒழுங்கு இல்லையா பரவாயில்ல நீங்க எல்லாம் மேல இருக்க நாங்க கேக்குறோங்கிறது இது இவரும் உப்பு கொட்ட ஒழுங்கு அதை விட்டுட்டு நீங்க எல்லாம் மேடைக்கு வந்து என்னப்பா நீங்க மட்டும் மேல உட்காந்துருக்கீங்க நாங்களும் மேடைக்கு மேடைக்குறமான்னு வந்து அது ஒழுங்கு இல்ல அப்ப நம் பகைவனை ஜனநாயகப்படுத்தப்பட்ட ஒழுங்கு நோக்கி தள்ளுறது தான் சரி அந்த இடத்த நோக்கி தான் போகணும்னு சொல்றாரு சொல்றதுக்கு தான் அவர் அமைப்பாய் திரளுவோம்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு எல்லாரையும் அப்படி ஒரு அமைப்பாய் திரளுவதற்கு தான் இன்னைக்கு கட்சிக்காரர்களும் திருமாவர்களோடு வந்து நிக்கிறாங்கன்னு நான் நம்புறேன் இது மொத்தமும் தமிழகம் மொத்தமும் ஒரு புன்பரப்பி மாதிரி பிரச்சனைக்கு மட்டும் இல்லாம சகல பிரச்சனைக்கு அமைப்பாய் திரளணும் அந்த அமைப்புக்கு திருமாவர்கள் தலைவனா இருந்தா என்னை விட மகிழ்ச்ச வேறு யாரும் இருக்க மாட்டாங்க வாழ்த்துகள் நன்றி